இன்றைய மன்னா ரூத் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். போவாஸ் என்கிற மனிதன் ரூத் என்கிற பெண்ணை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை இது. ரூத்தை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், அவராலே, கர்த்தராலே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராலே உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராலே உங்களுக்கும் நிறைவான பலன் கிடைக்கும், குறைவில்லாத ஒரு பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தான் ரூத் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை போவாஸ் ரூத்துக்கு சொல்கிறார்கள். அதற்கு சொல்லுகிற ஒரு காரணத்தையும் சொல்லுகிறார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அப்ப ரூத் ஏதோ ஒரு செய்கை செய்திருக்கிறாங்க, அதுக்கு தக்கதாக கர்த்தர் உனக்கு பலன் அளிப்பா அளிப்பாராக. எப்படிப்பட்ட பலன்? நிறைவான பலன். ஆனால் ரூத் என்ன ஒரு செய்கை செய்தார்கள் என்றார் என்றார்கள் என்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அடைக்கலமாக கொண்டு அவரின் அவரிடத்தில் வந்தார்கள். ரூத் ஒரு அந்நிய ஸ்திரீ, எல்லாவற்றையும் இழந்து போன பெண். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு முடிவு எடுத்தார்கள். உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய தேவன் என்று தன்னுடைய மாமியாரிடத்தில் சொல்லி தன் மாமியாரோடு சேர்ந்து கர்த்தரிடத்தில் அடைக்கலமாக வந்தார்கள். ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. கர்த்தராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியது, இன்னைக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாக வாங்க. அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வாங்க. அவரிடத்தில் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. அவர் நிறைவான பலனை தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவான பலன் தருவீராக. அவங்களும் உங்களை தான் அடைக்கலமா வச்சிருக்கிறாங்க, உங்களை நம்புறாங்க, உங்களை நேசிக்கிறாங்க, உங்களை தேடுறாங்க. ஆகவே அவங்களுக்கு உம்முடைய நிறைவான பலனை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.